ஹலோ டாக்டரா, நான் தான் தியாகு பேசுறேன்.
தியாகு, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் டிஸ்கஸ் பண்ணணும். உடனே கிளினிக் வரியா?
என்ன டாக்டர் ஒரு மாதிரியா பேசுறீங்க?
<laughs> அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நீ வா, இங்கேயே பேசிக்கலாம்.
ஓகே டாக்டர், உடனே வரேன்.
டாக்டர், இதுல அஃபெக்ஷன் சென்டிமெண்ட் எதுவுமே வேண்டாம். ராஜாவோட ரிப்போர்ட்டை கிளியரா மிஸ்டர் தியாகிட்ட சொல்லிடுங்க.
சொல்லவும் முடியல, சொல்லாம இருக்கவும் முடியல. ஸ்பெஷலிஸ்ட் கொடுத்த ரிப்போர்ட்ல ராஜாவுக்கு பிரெயின் டியூமர், மூளையில கட்டி, குழந்தை பருவத்தில் ஏற்பட்டிருந்த வியாதி ஆரம்பத்திலேயே நமக்கு தெரியாம போனதுனால now it has come to a serious stage and dangerous position.
கிடையாது,
டாக்டர் ராஜா பையன் டாக்டர்.
அது கடவுளுக்கு தெரியணுமே. இந்த மெடிக்கல் ரிப்போர்ட்டை நீங்களே படிங்க.
4-5 மாசத்துக்கு மேல என் தம்பிக்கு உயிர் இருக்காதா? சாவு நெருங்க நெருங்க கண் பார்வை மங்குமா? டாக்டர், தூக்கு தண்டனை கைதிக்கு தேதி சொல்ற மாதிரி என் தம்பிக்கு சாவு செய்தியை சொல்லிட்டீங்க டாக்டர்.
டாக்டர், டாக்டர், மேல்நாட்டு எக்ஸ்பர்ட்ஸ் போய் பார்த்தா என் தம்பி ராஜா குணப்படுத்த முடியல. எவ்வளவு பணம் செலவானாலும் பரவாயில்ல, எங்க அப்பா விட்டுட்டு போன.
தியாகு, நானும் ஃபாரின்ல இருக்க டாக்டர்ஸை கான்டாக்ட் பண்ண தான் போறேன். ஆனா அதுக்குள்ள ராஜாவுக்கு தியாகு, எந்த காரணத்தை கொண்டு இந்த விஷயத்தை உங்க அம்மாவுக்கும் உன் தம்பிக்கும் நீ சொல்லக்கூடாது. ப்ராமிஸ்?
ப்ராமிஸ். நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். ஆனா அவனே ஒரு டாக்டர் ஆச்சே, தனக்கு என்ன வியாதிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டானா?
இது வரைக்கும் தெரியாது. எல்லாத்துக்கும் கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு நீ தைரியமா இருப்பா.
பல உயிரை காப்பாத்துற டாக்டரா இருப்பான்னு நினைச்சேன். இப்போ அவன் உயிரை.
ஹாய், நடுரோட்ல ஃபுட்பாலா?
ஹாய். அதெல்லாம் ஒன்றும் இல்லை,
எப்படி இருக்கீங்க?
I am fine.
அன்னைக்கு இங்க பூரா பூவா கொட்டி இருந்தது.
இப்போ அதுவே சருகா கொட்டிருக்கு. இல்லை எதிர்காலம். ஆமா, எங்க படி வீட்டு போல?
இப்ப வீடு இல்லை, ஹாஸ்டல் தான். ஃப்ரெண்ட்ஸ் கூட கெஸ்டா தங்கியிருக்கேன்.
ஏன் இப்போ நீ மாமா கூட தங்கி இல்லையா? தனியா வந்துட்ட?
மாமா என்ன கல்யாணம் பண்ணிக்கணுமா, அதுக்கு தான் என்ன அவர் வளர்த்தாராம். ஏன் சிரிக்கிறீங்க?
ஒண்ணு இல்ல, மண்ணில் போற வயசுல கூட மனுஷனுக்கு ஆசையை பாத்தியா? ஆமா, உங்க மாமா நான் மட்டன் ஸ்டாலா வச்சிருந்தான்.
ஏன்
ஆட்டை கொழுக்க வச்சதுக்கு அப்புறம் தான் கசாப் கடைக்காரனே வெட்டுவான்.
ஆடுதான் ஓடி வந்துருச்சு, அதை யாராவது காப்பாத்தணும்ல.
இருட்டி போச்சு, டைம் ஆகுது, நீ ஹாஸ்டல் போ. ஓ
பாய்.
என்னடா அது ரேடியோ, விளையாட்டு சாமான் என்னெல்லாமா கொண்டு வந்திருக்க?
தம்பி டாக்டர் ஆயிட்டாமா? இது வரைக்கும் நான் உனக்கு எந்த பிரசன்டேஷன் கொடுக்கல. அதான் இது பாருமா, தம்பி விளையாடுற செஸ் போர்டு, தம்பி விளையாடுறது கேரம் போர்டு, தம்பிக்கு வீட்டுல போர் அடிச்சா பாட்டு கேட்கறதுக்கு டேப் ரெக்கார்டரு. அப்புறம் தம்பிக்கு
வார்த்தைக்கு வார்த்தை தம்பி தம்பின்னு அப்படி என்னடா ஓட்டிக்கிற?
ஒன்ன பல தடவை சொன்னா அது மனப்பாடம் ஆயிடும். எங்க வாழ்ந்தாலும்
எப்போ பிரிஞ்சாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மறக்க மாட்டோம் பாரு.
ராஜா
நீ சொல்லுக்கு சொல்லு அண்ணா அண்ணான்னு உங்களை அறுக்கதான் போற. என்னன்னா இதெல்லாம் எனக்காக நான் வாங்கிட்டு வந்திருக்கேன்னா, நான் தனியா விளையாடினா பாக்குறவங்க நான் பைத்தியக்காரன் நினைக்க மாட்டான்.
என்னடா இதெல்லாம்? என்ன என்ன என்னன்னு கேவி சுந்தராம்பாள் பாடின மாதிரி அண்ணன் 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 நீ பாடுற.
ஓகே ஓகே, என்னது நேஷனல் பர்வசன் ஜப்பான் மேக்கு கேசட் இதெல்லாம் என்னண்ணா?
ராமராஜா, உனக்கு பிடிச்ச பாட்டெல்லாம் கொண்டாந்துருக்க, போட்டு கேள்றேன்.
దొరకున ఇటువంటి సేవ నే పద రాజీవముల చేరు నిర్వాణ సోపానమధిరోహణము చేయు త్రోవ దొరకున ఇటువంటి సేవ. రాగాలనంతాలు నీవే రూపాలు అవరోగతి నిరాల పోకార్తి దీపాలు నాదాత్మకుడవై నాలోన కలగి నా ప్రాణదీప
வேற பாட்டு போடுறேன்.
ஏண்டா கர்நாடக சங்கீதம் எவ்வளவு அருமையா இருக்கு.
அது சரிதாம்மா, ஆனா அதுல அபசகுணம் பிடிச்ச மாதிரி பாகவதர் இறந்து போடுறாருல்ல.
இறந்து போனாலும் பாட்டு மனசுல நிக்குது இல்ல. நீ கேளு.
నాలోన వెలిగే.
தம்பி என்ன பாச்சு?
Best athletic, top most cyclist, van மோதி அடிபட்டான் சார்.
கடவுளே கடவுளே. தூங்குங்கப்பா தூங்குங்கப்பா. மெல்ல பார்த்து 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 கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க. இந்த ஆட்டோ அந்த பக்கம் இருக்கு. வழி விடுங்க சார். ராஜா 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 ராஜா,
ஏட்டா அமீனா மாதிரி கத்துற? ராஜா வெளியில போயிருக்கான். ஏட்டா இப்படி பதற?
ராஜா சைக்கிள் வெளியே போனா என்னம்மா நீங்க?
ஆமா,
முதல்ல அந்த சைக்கிள் உடைக்கணும், உங்களையும்.
என்ன இவன்?
அவன் என்ன நிலைமையில் இருக்கான்னு உங்களுக்கு என்ன தெரியும்?
அண்ணா
ராஜா, my God, வந்துட்டியாடா? பதறி போயிட்டேன்.
என்னண்ணாச்சு?
ஒண்ணு இல்லடா, ஒண்ணு இல்லை. அம்மா, குடிக்க ஒரு கிளாஸ் தண்ணி கொண்டாங்க.
தவறையில கொண்டு வரேன், குடிச்சிடு. அப்பதான் தம்பி பைத்தியம் போகும். அப்பா ஒரு நிமிஷத்துல தாண்டவமே ஆடிட்டான். நீ வெளியே போக கூடாதாண்டா? அப்படி என்ன உனக்கு நிலைமை? பைத்தியமா இல்ல வியாதியா?
அம்மா,
கடுவம் போல கடுவம் போல சீரத பாரு. வர வர இவனே அவனுக்கு அம்மாவாயிடுவான் போல இருக்கு.
இனிமேல் நீ வெளியே போகக்கூடாது. நீ ஆர்டினரி ஸ்டூடெண்ட் இல்லடா, you are an honourable doctor. இந்த பிரசன்ட் பொசிஷன்ல
கரெக்ட். என்னுடைய பிரசன்ட் பொசிஷன் எனக்கு தெரியும்.
ஏடா சொல்ற?
அதானே ஒரு பெரிய டாக்டர் ஆக போறேன்ல.
ஆமாண்டா,
நீ கண்ணா பின்னாடி சுத்தாம கௌரவமா என்னுடைய பொறுப்பெல்லாம் முடிக்கணும்ல.
Correct correct.
இப்ப கூட பாருங்க, நேரா நம்ம டாக்டர்கிட்ட தான் போயிருந்தேன். நம்ம கீதா கல்யாணத்தை சீக்கிரம் முடிக்கணும்னு சொன்னேன். அவரும் சம்மதிச்சாரு.
சம்மதிச்சிட்டாரா? எந்த மாசம் எந்த நாள்ல டாக்டர் சொன்னாரா?
வர தை தானே முடிவு முடிச்சு.
இந்தாடா தண்ணி.
இன்னொரு கிளாஸ் கொண்டாங்கம்மா.
அப்படி என்னடா தாகம்?
தொண்டையில ஏதோ அரைக்குது.
அண்ணா, தங்கச்சியோட ப்ராப்ளம் முடிஞ்சு போச்சுன்னா இம்மிடியட்டா உன்னுடைய கல்யாணம்ண்ணா. உன்னுடைய ப்ராப்ளம் முடிஞ்சு போச்சுன்னா நெக்ஸ்ட் என்னுடைய ப்ராப்ளம் அது தானாவே முடிஞ்சிடும். ஓகேண்ணா?
இந்தப்பா. என்ன தடா தின்னு தொலைச்ச? நெஞ்சு அடைக்குது.
ஒண்ணும் இல்ல, தம்பி டக்கு டக்குன்னு தன்னுடைய கடமைகள் முடிச்சுட்டு வரான்.
என் பொசிஷன்ல இந்த டியூட்டி எல்லாம் முடிக்க வேண்டாம்.
எங்கடா போற?
கோயிலுக்கு போயிட்டு வரேன்.
நீ எங்கடா போறட்ட?
மேல போறோம்.
என்ன சார் வேணும்?
ஒண்ணு வேணாம். அவங்க என்ன சார் வாங்கிட்டு போறாங்க?
உமாவா? எப்போ அவங்க அம்மாவுக்கு தூக்க மாத்திரை வாங்கிட்டு போவாங்க. என்னமோ இன்னைக்கு அவங்க அம்மா ஊருக்கு போறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டில் மாத்திரை வாங்கிட்டு போறாங்க.
ஒரு பாட்டில் தூக்க மாத்திரையா? உமா, உமா, I'm sorry, போறவங்கள பாதியில நிறுத்திட்டேன்.
போறவங்களை யாரும் நிறுத்த முடியாது.
You correct. போறவங்கள யாராலையும் நிறுத்த முடியாது.
என்ன சொல்ல வந்தீங்க?
என்ன கொண்டு போறீங்க?
எதை கேக்குறீங்க?
கையில வச்சிருக்கீங்களா அதை கேட்கறேன்.
தூக்க மாத்திரை. அதை பத்தி உங்களுக்கு என்ன?
கொஞ்சம் நின்னுதான் பேசுங்களேன். உமா, உங்களுக்கு ஏற்பட்ட அவமானத்துல நீங்க ஏதோ ஒரு முடிவுக்கு போயிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் எந்த முடிவுக்கும் போல.
எந்த முடிவுக்கும் போலன்னா எதுக்கு இவ்வளவு தூக்க மாத்திரை? உமா, நல்ல வேளை ஆண்டவனை மருந்து ஷாப்ல கொண்டு வந்து நிறுத்தினா உங்களையும் சந்திக்க வச்சான். இல்லைன்னா உங்க மானத்தை சோதிச்சவன் உங்க மரணத்துக்கும் காரணமா இருந்திருப்பல்ல. பிளீஸ் அந்த பாட்டில் என்கிட்ட கொடுத்துருங்களேன்.
இதை வாங்கிட்டு போனா என்னால சாக முடியாதுன்னு நினைச்சீங்களா?
முடியும். ஆனா ஒண்ணு மட்டும் மனசுல வச்சுங்க, நீங்க வேதனையில இறந்து போயிட்டா உங்க பின்னாடி என்னுடைய பணம் வரும். நம்ம ரெண்டு பேரும் இழந்த துக்கத்துல அண்ணனுடைய பணமும் பின்னாடி வரும். உங்களுக்கு சம்மதம்னா நான் தடுக்கல, நீங்க போலாம்.
என்ன இது, சாகவும் விட மாட்டேங்கிறீங்க, வாழவும் விட மாட்டேங்கிறீங்க. என்ன அண்ணன் தம்பியோ?